Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் மாம்பழத்தை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இது மாதிரி குளு குளுன்னு செஞ்சு கொடுங்க. கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதில் முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணீர் ஊற்றி ரெண்டு முறை அலசி தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா இது மாதிரி இன்னொரு தடவையும் தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ இதோட அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்தோம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சுட தண்ணீர் எடுத்துங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணீர் இல்லை, சூடான தண்ணீர் ஊற்றி அப்படியே முழுகிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அதிக டைம் எடுக்காது. சுட தண்ணி ஊற்றுறதுனால ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஊறிடும். அப்படியே ஊறட்டும். இப்போ கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் மூணு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. தண்ணீர் சேர்க்காத நல்லா கொஞ்சம் திக்கான பாலாகவே சேர்த்துக்கங்க. மூணு கப் அளவுன்றது ஒரு ஐநூறு எம்எல் கிட்ட பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு பால் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை திறந்து பார்த்துக்கலாம். சுடு தண்ணி ஊற்றுனதுனால ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. அதிகமாக தண்ணீர் சேர்த்துறாமல் ஒரு கால் கப்பலுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து ஊற வச்சிங்கன்னா நல்லா முத்து முத்தாக ஊறி கிடைக்கும். இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி அப்படியே இருக்கட்டும். பால் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கொதித்து கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். அதோட ஓரங்களில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ பால் கொதித்து கொஞ்சம் திக்கானதும் இதில் ஊற வச்ச ஜவ்வரிசியை அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணாலே போதும். ஊறின ஜவ்வரிசின்றதுனால நல்லா வெந்து சூப்பராக கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆனதும் திறக்கிறேன். ஜவ்வரிசி எல்லாம் பாலில் வெந்து கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ஜவ்வரிசி வெந்த பிறகு இப்போ இதுக்கு வேண்டிய சர்க்கரை சேர்த்துக்கங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ப சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா அதில் படிகிற ஆடையெல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா நல்லா க்ரீமியாக சாப்பிட ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும், சுவையாக. பாருங்கள், ஓடங்களில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விடுங்க. இது திக்கான பாலுன்றதுனால நல்லா கொஞ்சம் க்ரீமியாகவே கிடைக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு மாம்பழத்தை அரைச்சி சேர்த்துக்கங்க.
நான் ஒரு பெரிய சைஸ் மாம்பழம் எடுத்திருந்தேன். அதில் பாதி மாம்பழத்தை அரைச்சி சேர்த்துருக்கேன். இது மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக அரைச்சி சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு மீதி மாம்பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்லா க்ரீமியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதோட மீதி பாதி மாம்பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு மாம்பழ விழுதை சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ இது மாதிரி பொடிசாக கட் பண்ண மாம்பழ துண்டுகளையும் சேர்த்துட்டு இது கூட விருப்பப்பட்ட நட்ஸ், பாதாம், முந்திரி எதுவாக இருந்தாலும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிட நல்ல சுவையாக அங்கங்கே கடிபடும், நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ண மாம்பழத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இது அப்படியே வெது வெதுப்பான சூட்லேயும் பரிமாறலாம். சூப்பராக நல்லா அருமையாக சுவையாக இருக்கும். இதை அப்படியே மூடி எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்ல சில்லுன்னு கூலிங் ஆன பிறகு பரிமாறினாலும் சூப்பராக இருக்கும். சீசனில் ரொம்பவே மலிவாய் கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான மாம்பழ கீர் ரெடி. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஆன பிறகு பவுலில் மாற்றி பரிமாறலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிப்பியாக இருக்கும். கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. நீங்கள் திடீர் விருந்தாளி கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், அசந்து பாராட்டுவாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக இந்த சம்மருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.